இந்த 6ஆம் அதிகாரத்தில் குறிப்பாக 4 குதிரைகள் இருக்கிறது. 6:2 வெள்ளை குதிரை இருக்கு, 6:4 சிவப்பு குதிரை இருக்குது, 6:5 கருப்பு குதிரை இருக்குது, 6:8 மங்கின நிறம் உள்ள குதிரை இருக்கு. இந்த குதிரை என்பது எதை குறிக்கிறது முதல்ல அது தெரியணும். பொதுவாக நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை நிறைய படிக்காம போறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குதிரை, மிருகம், 7 தலை 10 கொம்பு அப்படிதானே இருக்குது, 10 கொம்புகள் இதெல்லாம் இருக்குல்ல. இதை படிக்க படிக்க நமக்கு என்ன தோணுதுன்னா, ஐயோ கொஞ்சம் பார்க்கறதுக்கு விகாரமா இருக்குதே அப்படின்னு தோணுது. ஆனால் அது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் பைபிளில் விளக்கம் இருக்குது, பைபிளே இருக்குது. அதை நீங்கள் யூகிக்கவோ அல்லது நீங்கள் போய் வேற எங்கே தேடுறதுக்கான வேலையே கிடையாது. எல்லாம் பைபிளுக்குள்ளேயே இருக்குது. நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக பைபிள் கண்டுபிடிச்சிடலாம். வாசிங்க, சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிங்க. சகரியா 6:5 வாசிங்க.
அந்த தூதன் எனக்கு பிரதியுத்தரமாக, இவைகள் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய சமூகத்தில் நின்று புறப்படுகிற வானத்தினுடைய 4 ஆவிகள் என்றார்.
வானத்தினுடைய
4 ஆவிகள் என்றார்.
அதே 6ஆம் அதிகாரத்தில் 1 முதல் 4 வசனத்தில் இந்த 4 குதிரைகள் இருக்கிறது. சிவப்பு, கருப்பு, வெள்ளை, மங்கின நிறமுள்ள குதிரை, புள்ளி புள்ளியான குதிரை அப்படின்லாம் இருக்கு.
நிறம்.
இந்த குதிரைகளுக்கு விளக்கம் என்னன்னா, கர்த்தருடைய திட்டத்தை பூமியில் செய்கிறதான ஆவிகள், பணிவிடை ஆவிகள் நம்ம சொல்றோம் இல்லையா? இப்போ நீங்க உலகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா கவர்மெண்ட்ல ஒரு உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவு அதுக்கு கீழே இருக்கிற மந்திரி கிட்ட வரும். அந்த துறை மந்திரி, அந்த துறை மந்திரி என்ன பண்ணுவார்? தனக்கு கீழே இருக்கிற IAS officer அனுப்புவார். அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுவார்? அந்த இடத்துல இருக்கக்கூடியதான அதிகாரிகளுக்கு அனுப்புவார். அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? கீழே இருக்கிற ஊழியர்கிட்ட சொல்லி அதை நிறைவேற்றுவாங்க. ஒரு 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க கவர்மெண்ட்ல, அது உங்களுக்கு வந்து சேர்றதுக்குள்ள இதான் புரோட்டோகால் அப்படிம்பாங்க. அடுத்து அடுத்து இப்படி தான் வரும். நேராக கொண்டு வந்து கையில் கொடுக்க மாட்டாங்க. இது ஒரு ஒருத்தர் மூலியமா அப்படி தாண்டி வரும். அந்த மாதிரி தான் இந்த திட்டங்கள்லாம், இந்த மாதிரி அந்த புரோட்டோகால்லாம் எங்கேருந்து உருவாச்சுன்னா பைபிள்ல இருந்து தான். ஏன்னா பைபிளில் வந்து ஹெவன்லி கிங்டம் பார்த்து தான் உலக கிங்டம் காப்பி அடிக்குது. உலக கிங்டமுக்கு கிரியேட்டர் கிடையாது. உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க, கிரியேட்டர் ஒருத்தர் தான் இருக்காரு. அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணாரு. அதை பார்த்து காப்பி அடிக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் அந்த காப்பி அடிக்கிறவன் திறமசாலியா இருக்கிறான். இப்போ அவன் எப்படி காப்பி அடிக்கிறான்னா, நம்ம காப்பி அடிச்சோன்னு தெரியாதபடிக்கு கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு காப்பி அடிக்கிறான். அதை தான். ஆனால் நீங்கள் உட்கார்ந்து கொஞ்சம் தியானிச்சு பாருங்க, எல்லாமே பைபிள்ல இருந்து காப்பி அடிச்சதா தான் இருக்கு. அத்தனையும் எல்லா ஃபீல்டும் நான் சொல்றேன். நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டோ அல்லது வந்து மீடியா ஃபீல்டோ அல்லது வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி உள்ள கவர்மெண்ட்ஸ் காரியங்களோ பொலிட்டிக்கல் ஃபீல்டோ எதை வேணாலும் எடுத்துக்கோங்க, அத்தனையும் பைபிள்லேருந்து காப்பி அடிச்ச விஷயமா தான் இருக்கும். இப்போ இந்த பைபிள், இந்த புரோட்டோகால், கவர்மெண்ட் புரோட்டோகால்ஸ், இது எங்கேருந்து வருதுன்னா பைபிளில் இருக்கு. ராஜா தனக்கு கீழே உள்ளதான தூதர்களுக்கு கட்டளை இடுகிறார். அவர்கள் வந்து பூமியில் உள்ள மனுஷங்களை வச்சு சில நேரத்தில் அதை செய்வாங்க, சில நேரத்தில் அவங்க நேரடியாகவும் செய்வாங்க. இப்போ பிசாசு என்ன பண்றான்னா, பெர்ஷியா தேசத்து அதிபதியை வைத்து என்ன செய்யறான், தடை உண்டு பண்ணினான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். பார்வோன் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்தான் அப்படின்னு இருக்கு. இதெல்லாம் அவன் பார்த்தீங்கன்னா தேவ ஜனங்களை கொலை பண்ணுகிறவனா இருந்தான். இது யாரோட வேலை? பிசாசோடைய வேலை. தீரு ராஜாவை குறித்து புலம்பி அப்படின்னா என்ன அர்த்தம்? தீரு ராஜா இருக்கிறான், ஆனா உள்ள இருக்கிறவன் பிசாசு, மனுஷனை கொண்டு அவன் செய்வான். இந்த மாதிரி தான் புரோட்டோகால் அப்படின்னு சொல்றோம். ஸோ இப்போ இந்த நான்கும் நான்கு குதிரைகள், அது எதை குறிக்கிறது? 4 ஆவிகள். கர்த்தருடைய திட்டத்தை பூமியில செய்யக்கூடியதான 4 ஆவிகள்.
குறிப்பாக இந்த 4 ஆவிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு ஒரு வேலையை பூமியில செய்து, இதுல பர்டிகுலரா இப்ப நம்ம காலத்துல நடந்த ஒரு சம்பவம் இருக்கு. அது எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த முதல் சம்பவம் நம்ம பார்க்கறது ரெண்டாவது சம்பவம். முதல் சம்பவம் எப்ப நடந்துச்சு? 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம்.
நான் பார்த்தபோது இதோ ஒரு வெள்ளை குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
நல்லா கவனிங்க, அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது, அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான் அப்படின்னு இருக்குது. இது எப்ப நடந்துச்சு, இது எதை பத்தி குறிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பூமியில ஒரு கவர்மெண்ட் தொடங்க போகுது. அந்த கவர்மெண்ட்டுக்குரிய ஆட்கள் வருவாங்க. வெளிப்படுத்தல் 17 அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதை மொத்தமாக எக்ஸ்பிளைன் பண்ண இப்போ நேரம் இல்லை, ஏன்னா நம்ம ரெண்டாவது மூணாவது பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ பர்டிகுலராக ஒரு கவர்மெண்ட் வருது, அந்த கவர்மெண்ட் தான் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். எங்க இருக்கு? வெளிப்படுத்தல் 13:7 வாசிங்க பார்ப்போம். 13:7 வாசிங்க.
மேலும் பரிசுத்தவான்களோட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படிக்கு அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு தேச கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
இதுதான் அந்த வசனத்துக்கான விளக்கம். ஒரு கவர்மெண்ட் எழும்பி வரும். அந்த கவர்மெண்ட் உலகத்தில் இருக்க எல்லாரையும் தன் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரும். எப்படி கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு நிறைய கோடு அதில் இருக்கு. அதில் பர்டிகுலராக வெள்ளை கலர் குதிரைன்னு இருக்கு. சமாதானத்தை பூமியில கொண்டு வரது. வெள்ளை கலர்னா எதை குறிக்குது? சமாதானத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த சமாதானத்தை கொண்டு வந்து உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் தன் கண்ட்ரோலில் கொண்டு வருவான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கவர்மெண்ட் அரசாட்சி கொடுக்க அத்தாரிட்டி கொடுக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். கிரீடத்தை கொடுத்தாச்சுன்னா என்ன அர்த்தம்? அத்தாரிட்டி. சாலமோன் தலையில கிரீடத்தை வச்ச உடனே அவர் என்னவாயிருது? ஒரு அத்தாரிட்டி வந்துருது. இப்போ உலக அழகி போட்டி நடக்குது. தலையில ஒரு கிரீடத்தை வச்சோன்னா அவங்க உலக அழகி ஆயிடுறாங்க. அந்த வருஷத்துக்கு அவங்க தான் உலக அழகி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறது. இதுக்கான விளக்கம் எங்க இருக்கு அப்படின்னா வாசிங்க, தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 11:21 வாசிங்க.
அந்த ஸ்தானத்தில் அவமதிக்கப்பட்டவன் ஒருவன் எழும்புவான். அவனுக்கு ராஜ்யபாரத்தின் மேன்மையை கொடாதிருப்பார்கள். ஆனாலும் இவன் சமாதானமாய் நுழைந்து
எப்படி நுழைந்து? அதான் வெள்ளை குதிரை. சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி, அதான் கிரீடம் கொடுக்கப்பட்டது.
இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்ளுவான்.
சமாதானமாய் நுழைந்து இச்சகம் பேசி ராஜ்யத்தை கட்டிக்கொள்வான். அதுதான் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். கிரீடம் கொடுக்கப்பட்டது, வெள்ளை கலர் குதிரை. இது யாருன்னா வரப்போற ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட்டுக்கான ஆட்கள் உள்ள வருவாங்க. வந்து அவங்க எப்படி பூமிக்குள்ள அவங்க கவர்மெண்ட்டை ஸ்தாபிக்க தொடங்குவாங்கன்னா, சமாதானத்தை அறிவிக்கிறவர்களாக தொடங்குவாங்க. நாங்கள் 2004 இந்த ஊழியத்தை செய்கிறோம்.
2008ல இருந்து சிடி, அந்த காலத்தில் சிடி இருந்துச்சு, சிடி போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த சிடியிலேயே இந்த மாதிரி ஆன்டி கிரைஸ்டோடைய கவர்மெண்ட் ஐரோப்பாவில் 10 நாடுகள் கூட்டமைப்பு தொடங்குது அப்படின்றத சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு வலு சேர்க்கிற விதமா 2012 ஒரு சம்பவம் நடந்துச்சு. கவனிங்க, இதை பாருங்க. இது 2012 நடந்தது.
Despite a year marked by one of the worst crises in decades and repeated scenes of social unrest across the continent, the European Union has been awarded the 2012 Nobel Peace Prize.
The Norwegian Nobel Committee has decided that the Nobel Peace Prize for 2012 is to be awarded to the European Union.
இது 2012க்கான சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஒரு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த கவர்மெண்ட்னா யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுக்கப்பட்டது. யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுக்கப்பட்டது. இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு இது வரைக்கும் ஒரு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டதே இல்லை லைஃப்ல. அது சமாதானத்துக்கான அந்த நோபல் பரிசுன்னு ஒன்று தொடங்கின காலத்துல இருந்து இந்த 2025 வரைக்கும், இது நடந்தது 2012, 2025 வரைக்குமே ஒரு கவர்மெண்ட்டுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுத்ததில்லை. மனுஷனுக்கு தான் கொடுப்பாங்க. மனுஷன் தான் என்ன செய்வாரு? சமாதானத்தை ஏற்படுத்துவார். ரெண்டு பேருக்கு நடுவில் சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்னு இருக்குது. ஆனா இந்த இடத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் சமாதானத்துக்கான நோபல் பரிசு ஒரு கவர்மெண்ட் கொடுக்கப்பட்டது. இந்த கவர்மெண்ட் பூமியில சமாதானத்தை கொண்டு வந்துச்சுன்னு சொல்றாங்க. First world war, second world war, இது ரெண்டுத்துக்கும் காரணமா இருந்தது யூரோப்பா கண்டம் தான். அதற்கு பிறகு அங்க உலக யுத்தம் வராம தடுத்து அந்த இடத்துல சமாதானத்தை உலகம் முழுக்க கொண்டு வந்தது யாருன்னா இந்த யூரோப்பியன் யூனியன் தான் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு சமாதானத்துக்கான நோபல் பரிசு அவங்க கொடுத்தாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த சமாதானத்துக்கான நோபல் பரிசு பெற்று பூமியில ஒரு சமாதானத்துக்கான அரசாக ஐரோப்பியன் யூனியன் ஃபார்ம் ஆச்சு. 10 நாடுகள் கூட்டமைப்பு. அதான் ரொம்ப அதுல விசேஷமே என்னன்னா, அதோட ஹெட் குவார்டர்ஸ்ல 10 பேர் தான் இருப்பாங்க. 10 நாடுகள் தான் இருக்கும். அதுக்கு ஆதியில அதுக்கு வேற ஒரு பேர் உண்டு, அலமனிஸ், விசிகோத், பிராங்க்ஸ்னு வேற பேர் உண்டு. இப்ப நம்ம காலத்துல அதுக்கு பேர் வெஸ்டர்ன் யூரோப்பியன் யூனியன் பேரு, WEU அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2012 நோபல் பரிசு வாங்கி இதுதான் அந்த நாடுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுச்சு, கர்த்தர் தெரியப்படுத்தினார். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இன்னைக்கு பூமியை தங்கள் கண்ட்ரோலுக்கு கீழே அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க, கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க எல்லா விதத்திலும், பொருளாதாரத்துல இருந்து கூட. இப்ப சமீபத்தில் கூட நீங்க ஒரு நியூஸ் படிச்சிருப்பீங்க, மிக முக்கியமாக அமெரிக்காவுடையதான பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அதர பாதாளத்துக்கு போயிருச்சு. ஆல்மோஸ்ட் 37 ட்ரில்லியன் அளவுக்கு என்ன ஆயிருச்சு, கீழே விழுந்துருச்சு. அல்ல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு மாற்றாக எல்லாரும் என்னென்னமோ கொண்டு வராங்க. பிரிக்ஸ் வரும்னாங்க, அல்லது நியூ கரன்சி வரும்னாங்க, என்னென்னமோ வருவானாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம், திருப்பியும் சொல்றேன், ப்ராபசியில பைபிள்ல உள்ளதை எடுத்து வசனத்தை சொல்றோம், அதுக்கு மாற்றா யூரோ தான் வரும் அப்படின்னு. இப்போ பாத்தீங்கன்னா யூரோ தான் எல்லாத்தை விட வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கு. என்ன போட்டிருக்காங்கன்னா, வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம்னு ஒன்று சொல்லுவாங்க, WEன்னு சொல்லுவாங்க, வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபாரம். அதில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவன் எழுதியிருக்கிறான், யூரோ மிக வேகமாக வளருகிறது.
அதாவது டாலருக்கு மாற்றாக வருகிறதுன்னு எழுதியிருக்கான். ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட் ஆளுகைக்கு வருகிறதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கவர்மெண்ட், ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் கொஞ்சம் நல்லா படிச்சவர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், யூரோப்புக்கு கவர்மெண்ட்டுக்கு ராணுவமே இல்லைங்க யூரோப்பியன் யூனியனுக்கு, அவங்க எப்படி உலகத்தை பிடிப்பாங்க, there is no military அப்படின்னு சொன்னார். ஆனா பைபிள் படி அவங்க பிடிக்கணும். அப்ப நான் அவங்க சொன்னேன், இப்ப இல்லாம இருக்கலாம், கண்டிப்பாக யூரோப்புக்கு என்ன வரும், மிலிட்ரி ஒன்று வரும். இப்ப யூரோப்புக்கு மிலிட்ரி வந்துருச்சு. அதுவும் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இனி அமெரிக்காவை நம்ப முடியாது, நமக்குன்னு ஒரு மிலிட்ரி வேணும்னு எத்தனையோ ட்ரில்லியன் மிலிட்ரிக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க யூரோப்பியன் கவர்மெண்ட்ல. இப்போ உலகத்திலே மிகப்பெரிய மிலிட்ரி அவங்க உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, கரன்சியும் மேல வந்துருச்சு, பணபலம், மிலிட்ரி படைபலம், ஒரு அரசாங்கம் நம் கண்களுக்கு முன்பாக உருவாகுது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 1789 இருந்து அமெரிக்கா இருக்குது. ஆனா வல்லரசா உலகத்தை ஆளுகை செய்தது 1943 ஹிரோஷிமா நாகாசாக்கி மேல குண்டு போட்ட பிறகு. அது அமெரிக்க டாலர் ஆளுகைக்கு வந்தது 1931. ஆனா யூரோ வந்தது 2001, 2012 தான் சமாதானத்துக்கான நோபல் பரிசு. இன்னைக்கு உலகத்தை ஆளுகை செய்யற இடத்துக்கு வந்துருச்சு. முதலாவது முத்திரை நம் கண்களுக்கு முன்பாக உடைக்கப்பட்டு எழுத்துக்கு எழுது ஒவ்வொரு விஷயமாக நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. இதுல வரக்கூடிய கடைசி ராஜா தான் ஆன்டி கிரைஸ்ட். அந்த ராஜா வருவதற்கு முன்பதாக உங்களையும் என்னையும் மீட்க வருவேன் என்று இயேசு வாக்கு பண்ணி இருக்கிறார். அல்லேலூயா. கண்ணுக்கு முன்னாடி எரேமியா வந்து சொல்லுவாரு, நேபுகாத் நேச்சார் வரப்போகிறான். ஒரு கூட்டம் சொல்லிச்சு வரமாட்டான், அதெல்லாம் கிடையாது. சிதேக்கியா ராஜா பிடிச்சி அப்புறம் எரேமியாவை பிடிச்சி காவல் கிணறுல காவல் வீட்டுல போட்டாராமா, அதெல்லாம் நடக்காது, இருந்தாலும் சும்மா தேவதூஷணம் சொல்றான்னு நடந்துச்சு. அதே மாதிரிதான் சொல்றோம், ஒரு மிகப்பெரியதான சர்வாதிகார அரசாங்கம் உலகம் முழுக்க எழும்ப போகுது. இப்போ அதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 70 வருஷமா நடக்குது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி 20 வருஷமா மிக வேகமாக வளருது. இதை நீங்க உங்க இருதயம் திறக்கப்பட்டால் ஒழிய இதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் வார்த்தைகளில் ஒன்று கூட தவறி போகவில்லை. கர்த்தர் சொன்னது எல்லாம் ஆமென்றும் ஆமென்றும் நடக்குது. இங்க என்ன பிரச்சனைனா, நோவா காலத்து ஜனங்க மாதிரி நீங்க இருக்கிறதுனால புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து இந்த தவிர உங்க மைண்ட்ல வேற ஒண்ணுமே இல்லைங்கிறதுனால இந்த வசனம் உள்ள போகவே மாட்டேங்குது. கேட்கும் போது கேட்கறீங்க, அதாவது இந்த மாற்று கருத்து மேல அப்படியே கேட்கும் போது நீங்க எப்படி பாத்தீங்கன்னா த்ரில்லர் மூவியை பாக்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க. அப்படி இல்லாம நடக்குது, நடந்துருச்சா, அப்படியா, அப்படியே செருப்போட்டு போகும்போது அதெல்லாம் வரும், இப்ப வராது, நீங்க முதல்ல பண்ற வேலையை பாருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியா பிசாசு கற்பாறையில வந்த விதை மாதிரி உங்களை எழுதி எடுத்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்கான். அடுத்து உங்களை நிறைய வச்சிருக்கான், புசித்து குடித்து பெண் கொண்டு பெண் எடுத்து, லோத்துவின் காலத்தில் வந்த மாதிரி நோவா காலத்தில் வந்த மாதிரி பிஸி ஷெட்யூல்ல இருக்கீங்க நீங்க. சோ இந்த வசனத்தை உங்களுக்குள்ள போகவே விட மாட்டேங்க. நான் சொல்றது ஆவிக்குரியவர்கள், அப்புறம் எப்படி உலகத்தானுக்கு போகும்? என்ன கேட்டா உங்களை விட அவன் பயப்படுறான், அவனுக்கு பயம் இருக்கு. கொரோனா வந்த உடனே விசுவாசிக்கு கூட அந்த ஆயத்தம் இல்லை, அவன் ஆயத்தமாயிட்டான். அந்த அளவுக்கு கடவுளை தேட ஆரம்பிச்சிட்டான். அதனால தயவு செய்து இந்த வசனங்களை புரிஞ்சு கொள்ளுங்க. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம் கண்களுக்கு முன்பாக ஒவ்வொரு சம்பவமாக நடக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.